தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்கவின் கையொப்பத்துடன் இது தொடர்பான அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அரசியலமைப்பு மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஓராம் ஆண்டின் பதினைந்தாம் இலக்க ஜனாதிபதி தேர்தல் சட்டத்திலுள்ள ஏற்பாடுகளுக்கு அமைய உரிய காலத்தினுள் வேட்புமனு கோரப்படவுள்ளதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி மற்றும் வேட்புமனு திகதியை அறிவிப்பதற்கான அதிகாரம் ஜூலை பதினேழாம் திகதியின் பின்னர் ஆணைக்குழுவுக்கு கிடைக்கும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க கூறினார்.
දෙදහස් විසි හතර වර්ෂයේ නොවැම්බර් දහඅට වෙනිදා වෙනකොට දෙදහස් දහනවයේ පත්වෙච්ච ජනාධිපතිතුමාගේ ධුර කාලය අවසන් වෙනවා.
இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் பதினெட்டாம் திகதி அளவில் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதியின் பதவிக்காலம் முடிவுக்கு வரும்.
ඒ අනුව දෙදහස් විසි හතර නොවැම්බර් මාසයේ දහඅටට මාසයකට පෙර සහ මාස දෙකක් කියන කාලය අතරතුරදී ජනාධිපතිවරණය පැවැත්විය යුතුයි.
இதற்கமைய இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினெட்டாம் திகதிக்கும் ஒரு மாதத்துக்கும் இரண்டு மாதத்துக்கும் இடையே ஜனாதிபதி தேர்தலை நடத்த வேண்டும்.
ඒ සම්බන්ධයෙන් ආණ්ඩු ව්‍යවස්ථාවේ පැහැදිලිව සඳහන් වෙනවා. ඊට අදාළව ඒ බව සඳහන් කරමින් අද මෙතන කමිෂන් සභාව විසින් මාධ්‍ය නිවේදනයක් නිකුත් කරනු ලැබුවා.
இது தொடர்பில் அரசியலமைப்பில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
අපිට මේ සඳහා බලය ලැබෙනවා ජූනි මාසයෙන් පස්සේ.
இதனை குறிப்பிட்டு தேர்தல் ஆணைக்குழு ஊடக அறிக்கை ஒன்றை இன்று வெளியிட்டது.
ඒ අනුව දිනකදී මැතිවරණ කමිෂන් සභාව විසින් අදාළ නාමයෝජනා බාර ගන්නා දිනය සහ මැතිවරණ පැවැත්වීම පිළිබඳව අදාළ නීති අනුකූල කටයුතු කමිෂන් සභාව විසින් අදාළ නාමයෝජනා බාර ගන්නා දිනය සහ මැතිවරණ පැවැත්වීම පිළිබඳව අදාළ නීති අනුකූල කටයුතු සියල්ල කිරීමට බැඳිලා ඉන්නවා.
எமக்கு இதற்கான அதிகாரம் ஜூன் மாதத்தின் பின்னரே கிடைக்கும். இதற்கமைய வேட்புமனு ஏற்கும் திகதி மற்றும் தேர்தல் நடைபெறும் திகதியை சட்ட ரீதியாக முன்னெடுப்பதற்கு தேர்தல் ஆணைக்குழு கட்டுப்பட்டுள்ளது.
பணம் இல்லை என அரசாங்கம் கூறுவதற்கு சாத்தியமுள்ளதா?
දෙදහස් විතර අයවැය ලේඛනයේදී පැහැදිලිව දෙදහස් විසි හතරේ ජනාධිපතිවරණය පැවැත්වීමට අවශ්‍ය කරන මුදල් අපි ඉල්ලුම් කරලා තිබ්බා.
அன்று முதல் வரவு செலவு திட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு நாம் நிதியை கோரியிருந்தோம்.
ඒ අනුව අයවැය මුදල් සම්මත කරලා තිබ්බා.
அதற்கமைய வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
රටේ මූල්‍ය පාලනය සිදු කරන්නේ පාර්ලිමේන්තුවම.
நாட்டின் நிதி நிர்வாகம் பாராளுமன்றத்துக்கே இருக்கிறது.
ඉතින් පාර්ලිමේන්තුව මගින් ඒ අදාළ මුදල් වෙන් කිරීම කරලා තියෙනවා.
பாராளுமன்றம் அதற்கான நிதியை ஒதுக்கியுள்ளது.
ඒ අනුව අවශ්‍ය මුදල් ඒ මැතිවරණ ප්‍රකාශයට පත් කරාන් පස්සේ අවශ්‍ය අවස්ථාවේ ප්‍රකාශයට පත් කරාන් පස්සේ අවශ්‍ය අවස්ථාවේ ලැබේ කියලා විශ්වාස කරනවා.
இதற்கமைய தேர்தல் அறிவிக்கப்பட்டதன் பின்னர் தேவைக்கமைய நிதி கிடைக்கும் என நாம் நம்புகின்றோம்.
இந்த அறிவிப்பின் பிரகாரம் பொதுத் தேர்தல் வருவதற்கான சாத்தியம் இல்லை அல்லவா?
නෑ, මහමැතිවරණයක් කිරීමට හැකියාවක් තියෙනවා. මොකද හේතුව මහමැතිවරණ ප්‍රකාශයට පත් කිරීමේ මේ අවස්ථාවේ හැකියාවක් තියෙනවා.
இல்லை, பொது தேர்தல் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. காரணம், பொது தேர்தலை அறிவிப்பதற்கான இயலுமையும் தற்போது உள்ளது.
ඕනනම් පාර්ලිමේන්තුවේ සිටින ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රීතුමන්ලා පුළුවන් ඔවුන්ට යෝජනාවක් සම්මත කරලා පාර්ලිමේන්තුව ඉස්සරහ හැරීමට හැකියාවක් තියෙනවා.
பாராளுமன்றத்தில் உள்ள உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் ஒரு பிரேரணையை நிறைவேற்றி பாராளுமன்றத்தை கலைக்க முடியும்.
ඒ සඳහා යෝජනා කතාව ඉදිරිපත් කරලා ඒ දේ කරන්න පුළුවන්.
பாராளுமன்றத்தின் காலம் ஒன்றரை வருடங்கள் கடந்துள்ளதால் தற்போதைய ஜனாதிபதி பாராளுமன்றத்தை எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் கலைத்து தேர்தலை நடத்த முடியும்.
එහෙම නැත්නම් වර්තමාන ජනාධිපතිතුමාට පුළුවන් පාර්ලිමේන්තුවේ කාර්යය අවුරුදු දෙකමාර ඉක්මත් වෙච්ච නිසා ඕනම අවස්ථාවකදී පාර්ලිමේන්තුව ඒ සඳහා මැතිවරණයක් පැවැත්වීම.